ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் உப்பு கறி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த மசாலாவும் ஆட் பண்ணாமல் சிம்பிளாக செஞ்சிடலாங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான சிக்கன் உப்பு கறியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு அளவுகள் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே இதுலயே விதையை எடுத்துட்டு ஒரு பத்து வரமிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. மிளகா விதையை எடுத்துட்டு சேர்த்துறனால நான் பத்து சேர்த்திருக்கேன். விதையோட சேர்க்கிற மாதிரி இருந்தா நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் தான் நம்ம உப்பு கறிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தா கண்டிப்பா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இதோடவே ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டை நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நான் தோல் உரிக்காம அப்படியே தட்டிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். வெங்காயமும் லைட்டா நிறம் மாறி இருக்கு பாருங்க. நம்ம வெங்காயம் வரமிளகாயெல்லாம் சேர்த்து வதக்கும் போது அந்த வாசமே சூப்பரா வருங்க. இப்ப வெங்காயம் வரமிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே அரை கிலோ கிளீன் பண்ண சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சே கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படியே ஹை ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் போல நம்ம சிக்கன் அப்படியே மூடி வச்சிருந்தேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன்ல இருந்து நல்லா தண்ணி விடும். நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு சிக்கன் வந்து ஒரு முக்கால் வேக்காடுக்கு வெந்திருக்குங்க. சிக்கன் ஃபுல்லாக வேகறக்காக நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நமக்கு அந்த வெங்காயத்துலேயும் தண்ணி விடும், சிக்கன்லேயும் தண்ணி விடும், அதுலேயே நல்லா வெந்துடும். நம்ம ஜஸ்ட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு அப்படியே மூடி போட்டே வச்சு நீங்கள் கிளறி கிளறி விட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல அப்படியே மூடி வச்சிருந்தேன். இடையில இடையில நல்லாவே கலந்து விட்டுட்டேன். நம்ம சிக்கன் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா வாசத்தோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. சிக்கன் வேகிற அளவுக்கு நீங்க வந்து இடையில இடையில கலந்து விட்டு மூடி வச்சுக்கணும். இப்போ நம்ம சிக்கன் வந்து நல்லா சாஃப்டா சூப்பரா வந்துருச்சு.
அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். எவ்வளோதான் மசால் போட்டு நம்ம சிக்கனை மேரி மேரினேட் பண்ணி வச்சு செஞ்சாலும் இந்த சிக்கனை செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு கடைசியாக நறுக்கின மல்லித்தலை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த சிக்கன் உப்பு கறியை நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க. ரச சாதத்தோடையும் சாம்பார் சாதத்தோடையும் தயிர் சாதத்தோடன்னு எல்லா சாதத்தோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. இட்லி தோசைக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சிக்கன் உப்பு கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.